வயலூர் முருகன் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் பொற்பாதங்கள் சரணம். அருணகிரியார் எழுதிய திருவகுப்புகள் மொத்தம் 25. அதில் 17வதாக வருவது கடைக்கணியல் வகுப்பு. இந்த திருவகுப்புகளுள் வேல் வகுப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வரிசையில் இந்த 17வது படைப்பான கடைக்கணியல் வகுப்பை பற்றி இங்கு பார்ப்போம். இது முருகனின் கடைக்கண் நோக்கின் பெருமையை பற்றி விளக்குகிறது. அபிராமி அன்னையின் கடைக்கண் பார்வை நமக்கு எல்லா நல்ல பலனையும் தருவது போல அவளின் பிள்ளையான முருகனின் பார்வைக்கும் அதீத சக்தி உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல குருபரனான நம் முருகன் பார்வையாலேயே நம்மை காப்பாற்றுவார். இந்த கடைக்கணியல் வகுப்பில் சூட்சமமான பொருள் அடங்கியுள்ளது. அருணகிரிநாதர் தான் காணும் முருகனின் உண்மை காட்சிகளையே பாடலாக வடித்துள்ளார். இதிலிருந்து ஏதேனும் ஒரு பாடலை கூட தேர்ந்தெடுத்து பல முறை படித்து வரலாம். நமக்கு என்னென்ன தேவைகள் உள்ளனவோ அது நிச்சயம் கைகூடும். பாடல் 1. தொடர்ந்து வளமுடன் வாழ இந்த பாடலை படித்து வரலாம். 21 முறை அல்லது எண்ணிக்கையே இல்லாமல் நீங்கள் வேண்டியது நடக்கும் வரையும் படிக்கலாம். அலைகடல் வளைந்து உடுத்த எழுபுவி புரந்திருக்கும் அரசென நிரந்தரிக்க வாழலாம். பாடலின் பொருள்: அலை வீசும் கடலால் சூழப்பட்டு ஆடை அணிந்தது போல ஏழு உலகங்களையும் காத்து ரட்சிக்கும் அரசனை போல் என்றும் எவரும் புகழும்படி நிரந்தரமாக பல காலம் வரை நீங்கள் வாழ முடியும். பாடல் 2. அழகை அரசன் தனக்கும் அமரர் அரசன் தனக்கும் அரசென அறம் செலுத்தி ஆளலாம். பாடலின் பொருள்: அழகாபுரியின் அரசன் குபேரனுக்கும் தேவர்களின் அரசனான இந்திரனுக்கும் நீயே அரசன் எனும்படி தர்ம வழியில் நாட்டை ஆளலாம். அரசனுக்கு அரசனைப் போல் நல்ல வழியில் எல்லா வளங்களும் பெற்று வாழ இந்த வரிகளை படித்து வரலாம். பாடல் 3. அடை பெறுவது என்று முத்தி அதிமதுர செந்தமிழுக்கும் அருள் பெற நினைந்து சித்தி ஆகலாம். பாடலின் பொருள்: மோட்சம் பெறுவதே ஒரு சிறந்த வழி என நினைந்து முக்தி அவன் அருள் பெறுவதே என கருதி அவன் இனிய செந்தமிழ் ஞானம் பெற அவனது அருளையே நாடி எண்ணிய எண்ணம் கைகூட பெறலாம்.
மோட்சம் வேண்டும் என்றாலும், முக்தி வேண்டும் என்றாலும், செந்தமிழ் ஞானம் வேண்டும் என்றாலும் அவன் அருளை நாடினால் மட்டுமே அது கிடைக்கும். நினைத்த நல்ல எண்ணங்கள் கைகூட இந்த வரிகளை படித்து வரலாம். பாடல் 4. இந்த நான்காவது பாடலுக்கு ஒரு சிலிர்க்கும் அற்புதமான உண்மை சம்பவத்தை இங்கு பதிவிட கடமைப்பட்டுள்ளேன். இப்பாடலின் பொருள் எவ்வளவு உண்மை என்பது உறுதியாகிய தருணம் இது. சமீபத்தில் ஒரு பக்தர் மிக இக்கட்டான பிரச்சனையில் இருக்கும்போது அவருக்கு இந்த கடைக்கணியல் வகுப்பு இணையதளம் மூலம் கிடைத்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட பாடலை தேர்ந்தெடுத்து படித்து வந்துள்ளார். மறுநாள் அவர்கள் எதிர்பார்த்திருந்த மிகப்பெரிய சிக்கல் ஒன்றில் வாய்ச்சண்டை, கைகலப்பு என எதுவும் இல்லாமல் அமைதியாக அந்த சூழ்நிலை மாறியது. இதிலிருந்து தைரியமாக எதிர்கொண்டு அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். 4 வரிகள் இப்படி ஒரு மாயம் செய்யுமா என்று எண்ணி பார்த்தால் நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் செய்யும். அருணகிரிநாதர் போன்றவர்கள் நம் நன்மைக்காகவே இது போன்ற பாடல்களை எழுதியுள்ளனர். இறைவன் மிக பெரியவன் என்பதை நாம் கண்டிப்பாக உணர வேண்டும். பாடல்: அதிர வரும் என்று முட்ட அலகில் வினை சண்டை நிற்க அடல் எதிர் புரிந்து வெற்றி ஆகலாம். பாடலின் பொருள்: பகைவர்களால் மனம் அச்சத்தால் நடுங்கும்படி எதிர்த்து அளவற்ற தந்திர உபாயங்களுடன் போர் புரிய வந்தாலும் அவர்களை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயம் அடையலாம். நம்மை பகைவர்கள் மிரட்டல் செய்து பயத்திற்கு ஆளாக்கும் போது அவர்களை நாம் துணிந்து எதிர்த்து நின்று ஜெயிக்க இந்த பாடல் வரிகளை படித்து வரலாம். பாடல் 5. இலகிய நலம் செய் புட்பகமும் உடல் நிறம் வெளுத்த இப அரசு எனும் பொறுப்பும் ஏறலாம். பாடலின் பொருள்: எல்லா நலன்களும் கொண்ட குபேரனின் புஷ்பக விமானத்திலும் வெண்மை ஐராவதத்திலும் சுகமாக ஏறலாம். குபேரனின் பதவியைப் போல், இந்திரனின் பதவியைப் போல் சிறப்பான நலனும் பதவியும் பொறுப்பும் பெற இந்த வரிகளை படித்து வரலாம். பாடல் 6. இருவரவர் நின்றிடத்தும் எவர் எவர் இருந்திடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம். பாடலின் பொருள்: இரண்டே பேர்கள் கூடியிருக்கும் இடத்திலும் பலர் கூடியிருக்கும் சபையாக இருந்தாலும் இதோ இங்கு இருப்பவன் ஒப்பற்ற ஞானி என பார்ப்பவர்கள் எல்லோரும் கூறும்படி ஞான அறிவு வாய்க்கப் பெறலாம்.
தனித்துவமாக நாம் அறியப்பெற நம் ஞானத்துக்கும் அறிவுக்கும் தகுதியான இடம் கிடைக்க இந்த பாடல் வரிகளை படித்து வரலாம். பாடல் 7. யமபடர் தொடர்ந்து அழைக்கில் அவருடன் எதிர்ந்து உள் உட்க இடி என முழங்கி வெற்றி பேசலாம். பாடலின் பொருள்: யமராஜனின் தூதுவர்கள் என்னை பின்தொடர்ந்து என்னை யமபுரத்திற்கு வா என கூப்பிட்டால் அஞ்சாமல் அவர்களை எதிர்த்து அவர்களே அஞ்சும்படி பெருத்த குரலுடன் வெற்றியை சத்தமாக சவால் விடலாம். மரண பயம் வரும்போது இந்த பாடல் வரிகளை படித்து வரலாம். பாடல் 8. இவை ஒழியவும் பலிப்பது அகலவிடும் உங்கள் வித்தையினை இனிவிடும் பெருத்த பாருளீர். பாடலின் பொருள்: மேற்சொன்ன வரங்கள் மட்டுமல்லாமல் மீண்டும் பிறவி எடுப்பதை நீங்கச் செய்யும். நீங்கள் கற்றுக்கொண்ட உலக கலைகளையும் விட்டுவிடுங்கள். உலகக் கலைகள் துக்கத்திற்கு காரணமாகிய பிறவியை ஒழிக்காது. நாம் கற்ற கலைகள் அனைத்தும் அவன் அருளாலே என்பதை உணர வேண்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று நாம் கூறுவது அவன் பாதத்தில் அனைத்தையும் சரணாகதி செய்து விடுவது. அவன் அருள் ஒன்றால் மட்டுமே நமக்கு எல்லாம் கிடைக்கும். தலைக்கணம் இல்லாமல் பணிந்து வாழ இந்த பாடலை படித்து வரலாம். பாடல் 9. முலையிடை கிடந்து இளைப்ப மொகு மொகு என வண்டு இறைப்ப முகையவிழ் கடம்பு அடுத்த தாரினான். பாடலின் பொருள்: முருகன் அணிந்திருக்கும் கடம்ப மாலையை மொய்க்கும் வண்டுகள் ஒலி செய்து கொண்டு ஓட மெட்டுக்கள் மலரும்படி மாலை அணிந்தவன். முருகன் வள்ளியின் மேல் கொண்ட அன்பை குறிக்கிறது இந்த பாடல். பாடல் 10. முதலிய பெரிய அம்பலத்துள் வரை அசல மண்டபத்துள் முனிவர் தொழ அன்று நிறுத்தம் ஆடினான். பாடலின் பொருள்: முழுமுதல் பொருளாம் நடராஜ பெருமானின் நடன சபையாகிய பெரிய அரங்கில் மலை போன்ற கம்பீரமான கனக சபையில் பதஞ்சலி முனிவரும் வியாக்கரபாதரும் கண்டு வணங்கும்படி அன்று நடன தரிசனம் கொடுத்தான். நடராஜ பெருமானின் அழகான நடன தரிசனத்தை குறிக்கிறது இந்த பாடல். பாடல் 11. முனைதொரு முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறைநெறி பறந்துவிட்ட கோழியான். பாடலின் பொருள்: போர் முனைதோறும் பேரொலி எழுப்பி தாக்கி மேகத்தின் இடி ஒலி போல் கர்ஜனையுடன் மோதி யுத்த வழிமுறைப்படி பறந்து சண்டை போடும் கோழியை கொடியாக கொண்டவன்.
சேவற்கொடியை கொண்ட முருகனின் போர் திறமையை பற்றி குறிக்கிறது. பாடல் 12. முதிய அவுணர் அன்று பட்ட முதிய குடர் நன்று சற்று முதுகழுகு பந்தர் இட்ட வேலினான். பாடலின் பொருள்: பல காலம் வாழ்ந்த அசுரர்கள் போர் புரிந்த அந்த நாளில் அடிபட்டு வெளிவந்து முற்றிய குடல்களை நன்றாக கழுத்து மாலைகளாக சுற்றி இருப்பதால் வயதான கழுகுகள் அம்மாமிசம் உண்ண விரும்பி பந்தல் இட்டது போல மேலே சுற்றி இருக்கும் வேலை உடையவன். இதனுள் இருக்கும் ஒரு சூட்சுமமான பொருள், பல காலமாக நம்முள் தங்கியிருக்கும் பிரச்சனைகள், மனசங்கடங்கள், அசுர குணங்கள், நீண்ட நாட்களாக பகை, இவை அனைத்தும் வேலாயுதம் அடியோடு அகற்றிவிடும். மலை மருவு பயம்புணர்த்தி வளரும் இரு குன்றம் ஒத்தி வலிகுடி புகுந்திருக்க மார்பினான். பாடலின் பொருள்: வள்ளிமலையில் பசுமையான திணைப்புணத்தை காத்து கொண்டிருந்த வள்ளியின் இரு மலை போன்ற கொங்கைகள் தாக்கினதால் வலிக்கின்ற மார்பை உடையவன். வள்ளி அம்மையின் மீது கொண்ட இலகுவான அன்பை குறிக்கிறது. மழலைகள் விளம்பி மொய்த்த அறுவர் முலை உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான். பாடலின் பொருள்: மழலை சொற்கள் பேசிக்கொண்டு தன்னை சுற்றியிருக்கும் கார்த்திகை மாதர்கள் அறுவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டு அங்கங்கள் ஒவ்வொன்றும் முழு அழகுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வை உடையவன். நல்ல அங்க வளர்ச்சியுடன் ஒரு முழு திருநிறை செல்வனாக வளர்வதை குறிக்கிறது. மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்று உதித்து மலையிடியவும் துணித்த தோளினான். பாடலின் பொருள்: இமவான் மகள் பார்வதியின் ஒப்பற்ற குழந்தை என தோன்றியிருந்தாலும் ஒரு மலையை தூளாக்கிய புயங்களை கொண்டவனாம் ஆறுமுகப் பெருமான். ஆறுமுகனின் ஒப்பற்ற வலிமையை குறிக்கிறது. பாடல் 16. மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே. பாடலின் பொருள்: மயில் வாகனத்தையும் திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்தையும் அவன் கடைக்கண்களில் பெருகும் கருணை பெறும் தன்மைகளையும் தியானிக்க வருவீர்களாக. முருகன் வேலுடனும் மயிலுடனும் கருணை மிகுந்த பார்வையுடனும் நமக்கு அருள் புரியும் காட்சியை தியானிப்பதை குறிக்கிறது. இந்த திருவகுப்பில் வரும் பாடல்கள் அனைத்தையும் அருணகிரிநாதர் முருகனை நினைந்து உருகி பாடியுள்ளார். எனவே இதை நாமும் படித்து பலன் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.